முள்ளங்கியை விட பல மடங்கு லாபம் தரும் சிவப்பு முள்ளங்கி சாகுபடி செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு வீட்டு சமையல் அறையிலையும் முக்கியமான உணவுகளில் ஒன்றாக முள்ளங்கி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அது வெள்ளை நிற முள்ளங்கிகளாகவே பெரும்பான்மையாக இருக்கிறது. கண்ணை கவரும் வண்ணத்தோடு இருக்கும் சிவப்பு நிற முள்ளங்கி நம்மளுடைய உடல் நலனுக்கு அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது பல்வேறு நன்மைகளை நிரம்ப பெற்று இருக்கிறதால சிவப்பு நிற முள்ளங்கிகள் வரத்து குறைவாக இருந்தாலும் சந்தைக்கு வந்த உடனே விற்பனையாகும் தன்மையாக கொண்டதாகவும் இது இருக்கிறது. இதனால் விவசாயிகளுக்கு அதிக லாபம் உறுதி செய்யப்படுகிறதுனே சொல்லலாம். சிவப்பு நிற முள்ளங்கிகளை சாகுபடி செய்ய விரும்பும் விவசாயிகள் குளிர்காலங்களில் தரமான விதைகளை தேர்வு செய்து பயிரிட்டாலே அதிகப்படியான லாபத்தை பெற முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா வெள்ளை முள்ளங்கி பயிரிட வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வளர்ச்சிக்கு பெருமளவில் உதவும். நல்ல வடிகால்களை கொண்ட களிமண் நிலத்தில் முள்ளங்கியை பயிரிடுவது சிறந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா விதைகளை இடுவதற்கு முன் நிலத்தை இரண்டு மூன்று முறை நன்கு உழ வேண்டும். அதற்கு பிறகு மாட்டு சாணத்தை நிலத்தில் சேர்த்தால் அதிக பயன் கிடைக்கும். அதற்கு பிறகு விதையை வந்து நிலத்தில் இட்டு பயிரிட வேணும். மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் அளவு ஆறு தசம் ஐந்து முதல் ஏழு தசம் ஐந்தாக இருப்பதை வந்து உறுதி செய்து கொள்ளணும். அதற்கு பிறகு ஆர்கானிக் உரங்களை வந்து தேர்வு செய்து விளைச்சலுக்கு பயன்படுத்துவது ஏற்றது. பயிரிட்டதுக்கு பிறகு ஐம்பது முதல் அறுபது நாட்களில் சிவப்பு முள்ளங்கி பயன் தரக்கூடியது. சிவப்பு முள்ளங்கி தேவை சந்தையில் வந்து தற்போது அதிகரித்திருக்கிறதால விவசாயிகளுக்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கும்னே சொல்லலாம். சிவப்பு நிற முள்ளங்கியில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறது. இதனால் அதிக அளவில் ஊட்டச்சத்து இதன் மூலம் மனிதர்களுக்கு கிடைக்கிறதுன்னே சொல்லலாம். மேலும் இதய நோக்கி இது மிகவும் ஏற்றதாம். நோய் பரவலை தடுக்கும் ஆற்றல் வந்து மிக்கதாகவும் இது இருக்கிறதாம். அத்தோடு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவை குறைக்கும் மருந்தாகவும் இது விளங்குகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.